நேத்து நீங்க வரும்போது மதுரையில இருந்து சென்னை வரக்கூடிய வழியில கார் விபத்து ஏற்பட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
என்ன நடந்துச்சு இந்த சம்பவம்?
நாங்கள் பாட்டுக்கு வந்து அவர் தான் காரை ஓட்டிகிட்டு வந்தார். அவர்கிட்ட கேளுங்க, சொல்லியா.
இல்ல, நீங்க கார்ல பயணம் பண்ணீங்க.
இல்ல நீங்க
நீங்க இப்ப மேடையில கூட கொலை செய்ய சதி திட்டத்திட்டு இருக்காங்கன்னு பேசுறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நாங்கள் எப்படி வந்தோம்னு சொல்லுமே. சொன்னவர் கார் ஓட்டு சொல்லுவியா? அதை
அது உங்களுக்கு அப்படி தோணுதுங்களா ஐயா? அப்படி உங்களுக்கு தோணுதா?
சொல்லுவியா? சொல்லும்.
ஐயா, இப்போ நீங்க வந்து மிகப்பெரிய ஒரு ஆதீனம், தமிழகத்துல ஒரு உற்று நோக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னும் போது நீங்க ஒரு பொது மேடையில ஒரு கொலை முயற்சி அப்படின்னு சொல்றீங்க. யார் மேல உங்களுக்கு சந்தேகம்? எதனால இப்படி ஒரு முயற்சி நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, வந்தவங்களே இஸ்லாமியர்கள் தான்.
நாங்கள் ஆமாம்,
வந்தவங்களே ரெண்டு பேருமே இஸ்லாமியர்கள் வந்தாங்க. அவங்க வந்ததுமே பேரிகார்டு போட்டு இருந்தும் பேரிகார்டை தடுத்தும் அதை மீறி தான் வந்து காரை வந்து,
அதை இடிச்சிட்டு தள்ளிட்டு வர்றாங்க. மீறி தான் வந்தாங்க.
இல்ல அது வந்து பிளான் பண்ணி வந்த மாதிரி இருக்கு.
ஆமா, பிளான் பண்ணி வந்த மாதிரி
இல்லை சார்,
பிளானே தான், பிளான் இல்லாமல்
தான் இருக்கு.
நம்ம வந்து சேலம், அதாவது சென்னையிலேருந்து
கிளானா பிளானே தான்.
பிளானிங் தான், பக்கா பிளானிங் தான்.
திருச்சிலேருந்து சேலம்.
ஏன்னா உங்களுக்கு வந்த வேகம் அப்படி இருந்தது.
வேகம் கடுமையான வேகம்.
இன்னொன்று பேரிகார்டு இருக்கு, ப்ளஸ் கார்ல வந்து நம்பர் பிளேட்டே கிடையாது.
காரே சப்பி போச்சு.
ஆ,
ஸோ நம்பர் பிளேட் இல்லாதனால தான் எங்களுக்கு வந்து சந்தேகமே ஏற்படுது.
இன்ன வரைக்கும் இந்த விபத்துக்குள்ளான கார் வந்து ஸ்டேஷன் போகலை.
இன்னொன்று
ஆமாம், ஸ்டேஷன் போகல, ஒன்றும் கண்டிக்கணும் காணும்.
இன்னும் நாங்கள் தான் போலீஸ் இன்டிமேட் பண்ணுறோம்.
எங்க இருந்து வந்த வாகனம்?
இன்ன வரைக்கும் போகலை, பண்ணல.
அவங்க மூக்கு வடித்தா கூட டமார்னு போட்டுருவாங்க.
மதுரையிலிருந்து சென்னைக்கு வரும்போது தான் இந்த சம்பவம் நடந்தது.
வேர்வை சிந்தினா போகிறோம். அவங்களுடைய விழானா உடனே 1000 கிலோ அரிசியை போடு, கஞ்சியை போடு. எங்கள் விழாங்கன்னா என்ன செய்கிறாங்க?
இல்ல, உங்க தரப்புல இருந்து ஏதாவது புகார் கொடுக்கப்பட்டிருக்கா காவல் நிலையத்துல?
நாங்கள் ஒன்றும் புகாரும் கொள்ளலை, தெரியப்படுத்திருங்க. நாங்கள் புகாரெலாம் சிவபெருமான்ட்ட விட்டுட்டோம்.
யார் மீது ஏதாவது சந்தேகம் ஏதாவது இருக்குதா உங்களுக்கு?
இதான் சொல்லிட்டாரு.
ஆமா
நான் சொல்லக்கூடாதுன்னு பார்க்க நீங்கள் கேட்க வச்சிட்டீங்க.
ஆமாம், குல்லா போட்டிருக்காங்க.
ஆமா, ரெண்டு இஸ்லாமியர்கள் தான்
இந்த அடி
இல்ல அது ரொம்ப நேரமா ஃபாலோ பண்ணி வந்த மாதிரி அவங்க ஃபாலோ பண்றாங்க.
அதே தான், அதே தான். ரொம்ப ஸ்பீடு. இன்னும் கொஞ்சம் தவறி இருந்தால் தீர்த்து கட்டிருக்கோம்.
சார். கார்ல நம்பர் பிளேட் இல்லை சார், பக்கா பிளானிங்.
ஆமாம்,
கார்ல நம்பர் பிளேட் இல்லை. ஒரு பேரியாடை தடுத்து மீறி வந்து இடிக்கணும்.
தடுக்கிறதுனா அது எனக்கு புரியல, அது எப்படி?
அதாவது ரெண்டு பேரிகார்டு இருக்கு, அந்த பேரிகார்டை உடைச்சு சன்னிதானத்தோடைய காரை வந்து
அதான் உடச்சிட்டு வர்றாங்க.
மோதக்கூடிய
மோதக்கூடிய ஒரு வகையில ஏற்படுத்துறாங்கன்னா இது திட்டமிட்ட சரிதான். உள்ளுக்குள்ள உட்காந்துருந்தது ரெண்டு பேருமே குல்லா போட்டு தான் உட்காந்துருந்தாங்க.
இல்ல மோதிட்டு வண்டி போயிருச்சா?
வண்டி நிக்கவே இல்லை. ஸோ வண்டி அவனுக்கும் காயம் ஏற்பட்டிருக்கு.
பறந்துருச்சு வண்டி.
வண்டி
அவன் நேர்மையான ஆளா இருந்தா ஸ்டேஷன்ல போய் இந்த மாதிரி என் கார் இதாக இருக்குன்னு எஃப்ஐஆர் பதிவு பண்ணி முறைப்படி அவன் வந்து செஞ்சிருக்கணும், இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணியிருக்கணும்.
இன்சூரன்ஸ் கிளைம் ஆக்கிருக்கணும்.
எதுவுமே கிடையாது. ஆன் the ஸ்பாட்ல நிக்கவே இல்லை, அவன் பாட்டுக்கு பறந்து போயிருக்கான்னா.
என்ன வண்டி அது? என்ன காரு?
அது வந்து மாருதி காரு.
ஒன்றுமே
நாங்கள் பார்த்ததுல வந்து மாருதி சுசுகி காரு தான். அது வண்டி வந்து நிற்கவே இல்லை, எந்த மாடல்னு தெரியல, வண்டி நிற்கலை.
என்ன மாடல் என்ன வண்டின்னு தெரியல.
ஸோ நம்பர் பிளேட் இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது ரெண்டுமே நம்பர் பிளேட் இல்லை,
நம்பர் பிளேட் இல்லைங்கிறது நீங்க பின்பக்கமா பாக்குறீங்களா? ஃப்ரண்ட்ல இல்லைன்னு எப்படி பாக்குறீங்க?
முன்னாலே இல்லை பின்னாலே இல்லை.
ஃப்ரண்ட்லேயும் இல்லை. நாங்கள் தான் வந்ததை பார்க்குறோமே,
இல்லை, வேகம் வந்து முட்டுதில்ல.
ஓகே.
வந்ததை பார்க்குறோம், பேக் சைடு பின்னாடியும் பார்க்குறோம், ரெண்டு பக்கமுமே நம்பர் பிளேட் இல்லாத போது சந்தேகமாக தான் இருக்குது. இது கண்டிப்பாக திட்டமிட்ட சரிதான். இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும்.
ஐயா, அரசுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா தொடர்பா?
நேரத்துக்கு நாங்கள் ஒன்றும் சொல்ல விரும்புகிறோம்.
நாங்கள் என்னத்தை சொல்லுவோம்
ஆனா முக்கியமான ஆதீனங்கள்ல ஒரு நபரா இருக்கிறீங்க.
ஏன் நம்பிக்கை இல்லையா? நம்பிக்கை இல்லாம சொல்லலையா?
பார்த்தீங்களா? அதெல்லாம் நாங்கள் சொல்ல வரோம். நான் சிவபெருமான்ட்ட தான் முறையிட்டோம்.
அவர் தான் உங்களை காப்பாத்தினார்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா
அவர் தான் காப்பாற்றணும், வேறு யாரும் நினைக்கிறது.
நிச்சயம் அதுதான் சார்.
இது மற்ற ஆதீனங்களுக்கு இந்த மாதிரி அச்சுறுத்தல் இருக்கா?
ஆனால் அரசு தான் ஒரு சமயத்துக்கு தானே சார்ந்திருக்கிறாங்க, ஒரு சமயத்துக்கு தானே செய்கிறாங்க.
சன்னிதானம் தொடர்ந்து வந்து பாகிஸ்தான் விஷயத்துக்கு
அரசு
ஆமாம், முஸ்லீம்கள் விழாக்கு தான் 6000 இது சிறுபான்மையினருக்கு தான் நிறைய சலுகை கொடுக்குறாங்க. எல்லா அரசியல் கட்சியும் அப்படி தான் செய்யுது.
பொங்கல்
இப்போ இந்த வக்போர்டு இதுக்கு எல்லா கட்சியும் தான் ஏற்றுக்கிட்டு கண்டன போட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. அப்புறம் என்ன?
இல்லைங்க, பொங்கலுக்கு தான் 1000 ரூபா தர்றாங்க, மற்ற விழாக்கு தர்றது இல்ல.
அதெல்லாம் நான் சொல்லலை, அதெல்லாம் சொல்ல மாட்டேன். சமயத்தை பொறுத்த மட்டும் விபூதியை நான் நக்கல் பண்ணுறேன். ஐயா பேசும்போது கூட சொன்னாங்க, விபூதியை கிண்டல்ன்றாங்க, திருமணன்றதை கேவலப்படுத்துகிறாங்க. ஒரு அதாவது நாட்டினுடைய ஒரு மந்திரியாக இருக்கிறவங்க அந்த இதை ஏற்றுக்கொள்ளும் போது அவங்க ரகசிய காப்பாடியும் போது என்ன சொல்கிறாங்க? எல்லா சமயத்தையும் ஒன்று போல கருதுன்னு சொல்லணும். சிறுபான்மையினருக்கு சலுகை, சிறுபான்மையினருக்கு தான் எங்களுக்கு வேணும், பெரும்பான்மையினருக்கு ஓட்டு வேண்டாமா?
யாரை எந்த நபரை நீங்க குறிப்பிட்டு பேசுறீங்க?
அதை நாங்கள் சொல்ல முடியாது
சொல்ல முடியாது. அவ்வளோதான் சொல்லணும்.
இந்த விபத்து தொடர்பா மத்திய அரசு ஏதாவது பேச இருக்கா? மத்திய உள்துறையிட்ட ஏதாவது
மத்திய எல்லாம்
கண்டிப்பா
பாதுகாப்பு அதிகரிக்க
மேலே வர போயிட்டு
பாதுகாப்பு கேட்கப்படுறீங்க இருக்க வாய்ப்பு இருக்கா?
பாதுகாப்பு கொடுத்தாலும் சரி கொடுக்க எல்லாம் அங்கே மேலே போயிருக்கு, நிச்சயம் மேலே போயிருக்கு.
அவங்க யாராவது பேசியிருக்காங்களா உங்ககிட்ட உள்துறையில இருந்து?
அவ்வளோதான்.
ஐயா, இப்போ வண்டி இடிச்சது, ஆனா வந்து அந்த லேசான ஒரு டேமேஜ் தான் ஆயிருக்கு. அவங்க நோக்கத்தோட இடிச்சிருந்தாங்கன்னா
சார். அவங்க வந்த ஸ்பீடுல நாங்க ஜஸ்ட் நான்
ஆமாம், லேசா என்ன லேசா,
பாஸ் ஆகாட்டி
கொஞ்சம் நான் மூவ் பண்ணலன்னா, நாங்க அதை கொஞ்சம் மூவ் பண்ணலன்னா, நான் அந்த வந்த வேகத்தை பார்த்துட்டு தான் நான் கொஞ்சம் மூவ் பண்ணிட்டேன்.
லேசா என்கிற. ஆமாம், லேசாக போனால் இப்போ கை லாஸாக போயிருக்கும்.
இல்லை அப்படின்னா வண்டியே கவுந்துருக்கும்.
இல்ல. இப்போ இனோவா கார் இல்ல உங்களுது, ஃபார்ச்சுனர்.
இனோவா கிடையாது. நாங்கள் இனோவா வந்துச்சுன்னா என்ன கைலாசத்தில் இருப்பேன் நான்.
ஃபார்ச்சுனரும் இல்ல, ஒரு தாக்குதல் நடத்தணும்னா
இல்ல, இப்போ உங்களை இடிச்ச வாகனம் வந்து உங்களை பின்தொடர்ந்து வந்ததா சொல்றீங்க இல்லைங்களா?
கொஞ்சம் ஹீரோ சொல்லுங்க, என்ன கேட்குது?
உங்களை பின்தொடர்ந்து வந்ததா சொல்றீங்கல்ல, உங்களை எவ்வளவு நேரம் பின்தொடர்ந்து வந்தார்கள்?
ஆ, அப்படிதான்.
இடிச்சவங்க வந்து இஸ்லாமியர்கள்ன்ற ஒரு குற்றச்சாட்டும் நீங்க வைக்கிறீங்க.
நம்ம குல்லா வச்சிருந்தவங்க வேறு யாரா?
இல்லை இல்லை மேலே
அதான் கேக்குறேன், அது நீங்க உறுதிப்படுத்தி சொல்றீங்களா?
சார் நாங்கள் வந்து அதை ஃபுல்லாக பார்க்க கிடையாது.
சேர்ந்து கொஞ்சம்
நாங்கள் வந்து அதை ஃபுல்லாக பார்க்க கிடையாது, சரிங்களா? அவங்க வந்த வேகத்தை பார்க்குறோம்.
ஆமாம்
பார்க்கும் போது தான் தெரியுது வண்டியில் வந்து நம்பர் பிளேட்டு கிடையாது.
ஆமாம்,
நான் அதை கொஞ்சம் நாங்கள் அஜாக்கிரதையாக விட்டுட்டோம்னு சொன்னால் காரு வந்து கவுந்துருக்கும்.
இந்நேரம் ஆமாம், கார் இப்படி கவுந்துருக்கும்.
காரே கவுந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். அந்த ஆன் the ஸ்பாட்ல நாங்களும் நிற்கல, பார்த்துட்டோம்.
அவ்வளோ ஸ்பீடாக வந்தாங்க.
உள்ளே உட்காந்துருந்தது ஒரு குல்லா போட்டிருந்தது. உட்காந்துருந்தனால தான் சன்னிதானத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்காக தான் நாங்கள் வந்து அந்த இடத்துல நிற்காம உடனே நாங்கள் கிளம்பி காஞ்சிபுரத்துக்கு போய் சொன்ன சன்னிதானத்துக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு காரையும் சரிப்படுத்திட்டு தான் நாங்கள் இங்கே சைவ மாநாட்டுக்கே இங்கே வந்திருக்கோம்.
இன்றைக்கி உடனே நாங்கள் வேகமாக வந்துட்டோம். அது அந்த காரெல்லாம் இது பண்ணிட்டு தான் வந்தோம்.
இல்ல இல்ல, ஒரே ஒரு கேள்வி என்னன்னா,
உங்களோட தரப்புல இருந்து குற்றச்சாட்டுகள் ஏதாவது?
என்ன கேள்வி?
ஃபார்ச்சுனர் கார் இருக்கு, அது வந்து ஒரு வலிமையான கார்.
ஆமாம்,
மாருதியில வந்து
அதனாலதான் தப்பிச்சோம்.
நான் என்ன பண்றது?
இல்ல இல்ல, மாருதி வச்சு அதை இடிக்கணும்னா
ஐயோ எந்த வேகம் வேகம்
கையை மாத்தி பிடிங்க.
சார் பல தரப்பட்ட விஷயத்தை பார்க்கணும்.
அதுக்காக சொல்றேன், அந்த நோக்கமே அதுல இல்லாம இருக்கேன்
இல்லை சார், இல்லை நான் சொல்கிறேன், பல தரப்பட்ட விஷயத்தை பார்க்கணும் சார். ஆக்சிடென்ட் ஆக்கி வண்டி நிப்பாட்டினதுக்கப்புறம் ஏதாவது பண்ணி என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
என்ன பண்ணுவீங்க?
வண்டி
அப்படி சொல்றேன்.
உயிர் போனால் அப்படி பேசுவீங்க.
ஆமாம், நீங்கள் பார்க்கணும். டிபார்ட்மெண்ட்லேயே அப்படி தான் பார்க்குறாங்க, டிபார்ட்மெண்ட்லேயே அப்படி தான் பார்க்குறாங்க.
ஐயா நீங்கள் இருக்கையில் ஒன்றுன்னா ரெண்டும்பீங்க.
ஒரு விபத்தை ஏற்படுத்திட்டு அந்த விபத்து மூலமாக கீழே இறங்கும்போது பிரச்சனை வச்சு என்ன ஆகும்?
ஆமாம், இதுக்கெல்லாம் வேறு மாதிரி பேசிக்கிட்டு இருக்குது.
அதை அப்படி பார்க்க முடியாது முதல்ல. அதனால வேணாம், நான் பார்த்துக்கலாம்.